உலகின் முன்னணி கால்பந்து வீரரான cristianoronaldo 2 நாட்களுக்கு முன்பு தனது youtube சேனலை அறிமுகம் செய்தார். You are Ronaldo channel 12 மணி நேரத்தில் 1 கோடி பேர் பின்தொடர்ந்தார்கள். பொதுவாக ஒரு சேனல் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றால் ஓரிரு மாதங்களில் youtube நிறுவனம் அந்த சேனலின் உரிமையாளருக்கு தங்க பட்டனை அனுப்பி வைக்கும். ஆனால் ரொனால்டோவின் சேனல் வெறும் 90 நிமிடங்களில் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்ற நிலையில் அவருக்கு தங்க பட்டனை அனுப்பியுள்ளது youtube. முன்னதாக ரொனால்டோவை youtube channel தொடங்கக்கூடாது என முட்டுக்கட்டை போட்டு வந்தது அந்த நிறுவனம். அவர் போடும் வீடியோக்களுக்கு குறுகிய நேரத்தில் அதிக பார்வையாளர்கள் கிடைப்பார்கள். அதனால் கிடைக்கும் விளம்பர வருமானத்தை விட சர்வர் பயன்பாட்டுக்கான செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால் youtube அவரை சேனல் தொடங்க விடாமல் முட்டுக்கட்டை போட்டு வந்தது. சில மாதங்களுக்கு முன்புதான் ரொனால்டோவுக்கு youtube பச்சை கொடி காட்டியது. ஆனால் இத்தனை வேகமாக அவரது சப்ஸ்கிரைபர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் என youtube நிறுவனம் எதிர்பார்க்கவில்லை என கூறப்படுகிறது. எப்படியும் ronaldo ஒரே நாளில் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்று தங்க பட்டனை வெல்வார் என்பதை கணித்து முன்பே அவருக்கான தங்க பட்டனை youtube நிறுவனம் தயார் செய்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பை மீறி 12 மணி நேரத்தில் 1 கோடி சப்ஸ்கிரைபர்களை எட்டிவிட்டார் ronaldo. விரைவில் 1 கோடிக்கான வைர பட்டன் அவருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. தற்போது 24 மணி நேரத்தில் அவரது சேனல் 2 கோடி சப்ஸ்கிரைபர்களையும் ஒன்றரை நாளில் 3 கோடி சப்ஸ்கிரைபர்களையும் எட்டியுள்ளது. இத்தனைக்கும் அவரின் சேனலில் இதுவரை 19 வீடியோக்கள் மட்டுமே பதிவிடப்பட்டுள்ளன. அந்த வீடியோக்கள் மொத்தமாக 12.1 கோடி பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது. விரைவில் அவரது சேனல் 100 கோடி பார்வைகளை பெற்றுவிடும்.